வரைக்கும் எப்படி இருந்தோங்கிறத கவலைப்படாமல் இன்றிலிருந்து பக்தன் ஆகிவிட்டோமா, திரும்ப பழைய தவறுகளை செய்ய மாட்டோமா, அதுதான் ஒரே பரீட்சை நாம வச்சுக்கணும். தப்பு பண்றதை காட்டிலும் அதுக்கு பశ్చాத்தாபம் அனுதாபப்பட்டுட்டால் பெருமானுடைய கருணைக்கு நாம் இலக்காகி போகிறோம். என்ன தவறு பண்ணிட்டோமே, அதை நீ தான் என்ன தண்டிக்காம விட்டுடணும், ஆனா இனிமே செய்ய மாட்டேன். சரணாகதிங்கிறத சில பேர் தப்பா எடுத்து விடுவா. பண்ற தப்ப பண்ணிட்டு பெருமாள் திருவடிகள்ல சமைச்சுட்டு மேல தப்பு பண்ணிண்டே சரணம் சரணம்னு சொல்லிட்டே இருக்கலாம்னால் அது சரணாகதி அல்ல. எப்ப உணர்ந்துட்டோமோ இனிமே தப்பு செய்வது கூடாது. திருத்தராஷ்டிரா சென்றது கடக்கட்டும், இனியாவது நல்லத்தை தெரிந்து கொண்டு நடக்கப்பார். இந்த பதினேழு பேரையும் யமன் பிடித்து இழுத்து போகிறான். சப்ததசேமான் ராஜேந்திர மனு ஸ்வயம்புவ அப்ரவீத். ஸ்வயம்புவ மனு இந்த பதினேழு பேரை பத்தி சொல்லுகிறாராம். வைச்சித்திர வீரிய, விசித்திர வீரியனின் பிள்ளையே திருத்தராஷ்டிரனே, புருஷ அனாகாசம் முஷ்டி பிக்னதா, ஆகாயத்தை நோக்கி எவனொருத்தன் வீணே முஷ்டியை இப்படி குத்துகிறானோ அவன் நரகத்துக்கு போறாங்கிறார். நமக்கு தோணும், இதை பண்றதுனால இப்ப என்ன தப்பு வந்துட போறது, இப்போ அவனுக்கு வெறும் வெற்ற வழி, யாரையானையும் அடிச்சான், பக்கத்து வீட்டுக்காரர் முட்டியால குத்தினா நரகத்துக்கு கொண்டு போறது வாஸ்தவம். என்னத்துக்காக ஆகாயத்தை நோக்கி குத்தினால்னால் இது மேலெழுந்த வாரியாக சொல்லப்பட்டது. வெற்று காரியம் பார்த்தா நரக்கம்தான். எந்த காரியத்தினால எனக்கோ சமூகத்துக்கோ பயன் இல்லையோ அந்த காரியத்துல என் முயற்சி அனுப்பிச்சேன்னு வச்சுங்கோ, அப்போ நான் எதற்காக படைக்கப்பட்டேனோ அந்த பிரயோஜனத்தை விட்டுட்டு தேவையில்லாததுக்கு என் சக்தியை விரயம் பண்ணிட்டு இருக்கேனோ இல்லையோ. இப்ப ஆகாசத்துல அடிச்சா அது திரும்ப அடிக்க போறதா, நமக்கு தான் சக்தி கூட போறதா, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆழ்வார் திருமாலிருஞ்சோலமலைக்கு பத்து பாசுரம் பாடினார். மதுரைக்கு பக்கத்துல அழகர் மலை, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் ஆத்துல இறங்குறது ரொம்ப ஆச்சரியமான உற்சவம் இல்லையோ. கிளரொளி இளமை கெடுமதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோவில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலர் ஆகில் சார்வது சதிரே. அதுல ஒரு பாட்டுல சொல்றார், பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோவில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமே. நெஞ்சே பயனல்ல செய்து பயனில்லை, எது பயன் தராதோ அதை செய்யாதே. நிச்சயமா எதை உன்னால செய்ய முடியாதோ அதை முயற்சிக்காதே. எது ஆகாதுன்னு தோன்றதோ அதுல முயற்சி எடுத்தால் அந்த நேரம், அந்த சக்தி, அந்த பணம், அந்த ஸ்ரத்தை இத்தனையும் விரயம் தானே. அதனால ஒண்ணு முயற்சி ஆக்குமா, நமக்கு பலன் கிடைக்குமான்னு யோசித்து கொண்டு இறங்க வேண்டும். எது பிரயோஜனமே இல்லாத ஒரு செயலோ அந்த செயலை செய்யறதுனாலே எனக்கு கொடுக்கப்பட்ட உடம்பு கைகால்களை தப்பா உபயோகப்படுத்திட்டேன்னு அர்த்தம். அதுக்கு நமக்கு யோக்கியதை கிடையாது. எப்படி தற்கொலைக்கு நமக்கு அதிகாரம் கிடையாதோ இந்த உடம்பை வீணாக பயன்படுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா இது வெறுமை நம்ம கிட்ட கொடுக்கப்படலை, ஒரு எதிர்பார்ப்போட பகவான் நம்ம இடத்துல இதை ஒப்படைச்சிருக்கார். இது என்னமோ என் சொத்துன்னு நினைச்சிக்கவே முடியாது. ஏன்னா இது நான் சொல்றபடிலாம் கேட்க மாட்டேங்கிறது.
நாம நினைச்சுட்டு இருக்கோம், நாம நினைச்சபடியெல்லாம் அந்த உடம்பு கேட்கும் விட்டு அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் செய்யும். அதுக்கப்புறம் அது எப்படி போறதோ அப்படிதான் போகுமே தவிர நான் சொல்லி சொல்லி பார்த்துக்கலாம். அப்புறம் கண்ணை பாருன்னா ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறது. ஒன்னொன்னுத்துக்கும் கூட ஒத்தாசைக்கு தேவைப்படும். இது சரியா இல்லை இதுக்கு எதானு மாட்டிக்கோங்கிறா, இது சரியா இல்லை இதுக்கு எதானு மாட்டிக்கோங்கிறா, பல்லு சரியா இல்லை வேற பல்ல மாட்டிக்கோங்கிறா. இது எல்லாம் என் உடம்பே இல்லை. இப்போ என் உடம்பே நான் சொன்னதை கேட்கலன்னா இந்த மாட்டின்னு இருக்கிறது இல்லாம நான் சொன்னதை கேட்க போறது. அதனால இது கொடுக்கப்பட்டது மற்றொருத்தனாலே. அவர் எதற்காக நமக்கு கொடுத்தாரோ அதற்கு பிரயோகப்படுத்தணும். அப்ப வீணே பொழுது போக்கினோம்னாலோ சமுதாயத்துக்கு உபயோகப்படாம பொழுது போக்கினாலோ அவன் முஷ்டியை கொண்டு ஆகாசத்துல குத்துறா போலே அவன் நரகத்துக்கு தான் செல்வன் என்பதை புரிந்து கொள். ஆக புருஷ அனாகாசம் முஷ்டி விக்னதா தானவேந்திரஸ்ய ச தனுர் அனாம்யம் நமதா அப்ரவீத். தானவேந்திரஸ்ய ச தனுர் அனாம்யம் நமதோப்ரவீத். யாரொருத்தன் பெரிய பெரிய வலிமை மிக்கவர்களிடத்துல விரோதித்துக் கொள்ளுகிறானோ அவன் இவ்வுலக வாழ்க்கைக்கு ஏற்றவன் அல்ல. அதஹ அதோ மரீச்சீனஹ பாதான் அக்ராஹ்யான் கிருணதஸ்ததா. யார் ஒருத்தர் ஆகாசத்தை வில்லா வளைக்கணும்னு முயற்சிக்கிறானோ வீண் முயற்சி செய்யக்கூடாது. முடிக்க முடியாதோ இல்லையோ, முடிக்க முடியாத ஒரு காரியத்துல இறங்கி இருக்கக்கூடாது. சூரியனுடைய ஒளிக்கற்ற போயிருக்குன்னா அதை கையால பிடிச்சு என் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன்னு ஒருத்த முயற்சி பண்ணால் நரகத்துக்கு போகிறான். இதெல்லாம் வியர்த்த வேலை கூடாதுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கார். ஆகாசத்துல முட்டியால குத்துறது வீண், வில்ல வளைக்கிறேன்னு சொல்றது ஆகாசத்தை வில்லா வளைச்சிருவேன்னு சொல்றது வீண், சூரியனுடைய ஒளியை கையில பிடிக்க போறேன்னு சொல்றது வீண். அடுத்து எஸ்ச அசிஷ்யம் சாஸ்திவை, யார் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறதுக்கு யோக்கியத்தை அற்றவனோ அவங்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லவே கூடாது. பரீட்சித்து தான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தை ஏத்துண்டா இவன் அதை குறித்து ஒழுங்கா செய்வனா மாட்டானா என்று தெரிந்து கொண்டு சொல்லணும். ஒரு ஆச்சாரியன் உபன்யாசம் இருக்கிறச்சே சொன்னார், இளமைங்கிறது ஒரு பத்து வருஷம்தான் கஷ்டப்படுத்தும், அப்ப ஜாகிரதையா இருந்து விட்டியானா தப்பிச்சு விடலாம். இல்லை இளமையும் போது புலன்களை துளி மடக்காம மேய விட்டியானா சிக்கினுடுவேன். நதி வேகவது யௌவனம், நதி வேகம் வெள்ளம் வருதே ரொம்ப வேகமா வடிஞ்சு போயிடும். இந்த வெள்ளம் வடிகிற அளவுக்கு ஜாகிரதையா இருந்துட்டோம்னா அப்புறம் தப்பிச்சு விடலாம். இளமைங்கிறது வெள்ளத்தை போலே வேகமா வரும் வேகமா போடும். அப்ப புலனடக்கத்தோட இருந்துட்டோம்னா அப்புறம் தப்பிக்கலாம். நதி வேக
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.